இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு அவங்க என்கவுண்டர் பண்ணுறாங்க. என்ன விஷயத்தை மறைக்கிறதுக்கு என்கவுண்டர் பண்ணுறாங்க? தமிழ் சினிமாவில் நடந்த அதே ஸ்கிரிப்ட் மாதிரி கையில் ஒரு கான்ஸ்டபிள் ஏட்டையை சுட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டை தான் வந்து நரேட் பண்ணுறாங்க. பெரியாரை குறித்த அந்த அவதூறை முதல் முதலில் தொடங்கி வச்சது யாருன்னா திமுகவுக்குள்ளால தான் அந்த அவதூறு போகும். நெல்சன் சேவியருக்கு என்ன பர்சனலாக தெரியும், அவருக்கும் தெரியும். நான் இந்த பேட்டி வழியாகவே சொல்கிறேன், அவர் கூட இருக்கிற அண்ணாவின் சமூகத்தை சேர்ந்த பசங்க தான் எஸ்விகேக்குள்ளால இருக்கிறானுங்க. இப்போ நான் திருப்பி கேட்கலாமா, நாளைக்கு நெல்சன் சேவியர் ஏதாவது ஒன்று பேசிட்டா நெல்சன் சேவியர் நீங்கள் வந்து போப்பாண்டவரோட இதுலேருந்து நீங்கள் இப்படி பேசலாமா? பெரியார் என்ன புனித பசுவா? இல்லை இல்லை, பெரியார் ஒரு அரசியல்வாதி. இப்போ லிபரல் ஏத்திஸ்ட் பொசிஷனுக்குள்ளால இருக்கக்கூடிய பையன் தான் ஃபயாஸ் ஹுசேன். இப்போ நீங்கள் அவனை வச்சுக்கிட்டு ஒரு ஒட்டுமொத்தமாக முஸ்லீம் கம்யூனிட்டியை வந்து அடிக்கிறது. தமிழ்நாட்டில் குடிக்கிற தண்ணியில் பீய கலந்துக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் முஸ்லீம்களுக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. பெரியாரை பற்றி யாதோ ஒரு லிபரல் வந்து சொல்லியிருக்கிறான்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வெல்ஃபேர் கட்சியை சார்ந்த அஸ்வத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரதர். ஃபயாஸ் அவர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஸ்டாண்டப் காமெடியன் ஃபயாஸ் அவர் வந்து ஒரு போகிற போக்கில் ஒரு விஷயத்தை, ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை காமெடின்ற பெயரில் சொல்கிறாரு. பெரியாரை குறித்து ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அதற்கு சமூக வலைதளங்களில் பயங்கர எதிர்ப்பு வருது. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ ஃபயாஸ் ஹுசேன் அவர் பேர், அவ்வளோதான். இப்போ ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் வந்து தமிழில் அங்கங்கேயே இப்போ வருது. லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய ஸ்டாண்டப் காம் காமெடியன்ஸ் இருக்கிறாங்க. அமேசானில் இருக்கிறாங்க, அமேசான் ஷோஸ்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் வந்து இருக்குது. இப்போ வெஸ்ட்டில் அது வேறு மாதிரியான ஒரு ஸ்டாண்டப் காமெடிஸ் வந்து இருக்குது. இப்போ ஸ்டாண்டப் காமெடிஸ்னால் என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காலகட்டத்தில் ஒரு வடிவம் இருந்துச்சு. ஒரு பட்டிமன்ற பேச்சுலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு நகைச்சுவை வடிவங்கள் இல்லை சினிமாஸ் வழியாக ஒன்று பேசிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அந்த சன் டிவி மாதிரியான சேனல்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த மதுரை முத்து மாதிரியான ஆட்கள் இந்த மாதிரியான ஜோக்ஸஸ் வந்து நரேட் ஆகும். இப்போ இந்த ஜோக்ஸஸ் எல்லாம் சாதாரண பொது புத்திக்குள்ளால இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து வெளி நகையாடுற விஷயங்கள், இல்லைன்னா சமூக மாற்றத்திற்கான சில கருத்துக்களை பேசின நகைச்சு இப்போ நம்ம சார்லி சாப்ளின் மாதிரி கூட எடுத்துக்கலாமே. இப்போ இந்த மாதிரி காமெடியன்ஸ் வந்து உலகம் முழுக்க வந்து வெவ்வேறு வடிவங்களில் அதிகாரத்திற்கு எதிராகவும் மக்களின் பக்கம் இருந்து செஞ்ச வேலைகள் வந்து நிறையா. இப்போ இந்த குறிப்பிட்ட இந்த ஃபயாஸோ இல்லை ஃப்ளிப் ஃப்ளிப்பு இந்த டெம்பிள் மங்கீஸு இப்போ இந்த மாதிரி நிறைய ஸ்டாண்டப் காமெடிஸ் இருக்கிறாங்கல்ல, இந்த அலெக்ஸ்னு ஒருத்தர் இருப்பார், இந்த மாதிரி நிறைய ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் வந்து இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டேங்க் ஜோக்கு, டார்க் ஜோக்ஸஸ், அப்படி பிளாக் ஹியூமர் அப்படின்ற இடத்துக்குள்ளால அதெல்லாம் வைக்கிறாங்க. இப்போ அது ஆல்ரெடி இந்த சமூகத்தில் புரையோடி போன சிந்தனைகளை வந்து எள்ளி நகையாடுற விஷயங்களாக தான் இருக்குது. இப்போ வெஸ்ட்டில் வந்து கருப்பினத்தவர்களை குறித்து இழிவாக பேசுகிற ஜோக்ஸஸ் நிறையா இருக்கும், முஸ்லீம்களை குறித்து இழிவாக பேசுகிறது இருக்கும், திருநங்கைகளை குறித்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸை குறித்து இழிவாக பேசுகிறதா இருக்கும். இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்களை குறித்து மிக மோசமாக அருவருப்பான ஜோக்ஸஸ் தான் வந்து டேங் ஜோக்ஸஸாகவே இருந்திருக்கு. வெஸ்ட்லேயும் இப்பயும் அப்படி தான் இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அந்த சமூகத்தில் புரையோடி போன இந்த வெள்ளை மேலாதிக்க சிந்தனைக்குள்ளால இருந்து இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மைவாத அந்த பிற்போக்கு சிந்தனைகள் இருக்குல்ல, அந்த சிந்தனைகளுக்குள்ளால இருந்து தான் இவங்க இந்த டேங் ஜோக்ஸஸ்லாம் வந்து இது பண்ணுறாங்க. இவங்க தங்களை வந்து சமூக மாற்றத்திற்கான ஜோக்ஸஸ்னால் நீங்கள் அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்க வேண்டியது இருக்கும். அது வந்து அரசோட ஒடுக்குமுறை வந்து நேராக சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போ அதற்குள்ளாலாம் இவங்க போகலை. இப்போ இந்த டேங் ஜோக்ஸஸ் வந்து எல்லா கம்யூனிட்டிஸில் சேர்ந்த முஸ்லீமு, கிறிஸ்டினு, ஹிந்து இப்படி எல்லா கம்யூனிட்டிஸை சேர்ந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு யூத் க்ரௌடில் ஒரு க்ரௌட் வந்து பண்ணுறாங்க. அது அந்த லிபரல் நியோ லிபரல் பாலிசிஸாக இருக்கலாம், அதுக்குள்ளாலேருந்து வந்த ஒரு யூத் க்ரௌடு. இப்போ அந்த அந்த லிபரல் பாலிசிஸ்குள்ளாலேருந்து எமர்ஜ் ஆன அந்த யூத் க்ரௌடு வந்து டேங் ஜோக்ஸஸ் வந்து பண்ணுது. அப்போ அந்த டேங் ஜோக்ஸஸ் வந்து என்ன கண்டென்ட்டில் அதோட லாஜிக்ஸ் என்ன, அப்போ அதை நான் பேசுகிறாவோ தினேஷ் பேசுகிறாவோ இல்லை வேறு யாரோ பேசுனா கூட அதோட லா அந்த டேங் ஜோக்ஸஸோட வரையறை என்ன, அதோட எத்திக்ஸ் என்ன, அது அதோட லிமிட்டேஷன்ஸ் என்ன. இப்போ இந்த தளத்தில் அதை பார்த்துட்டு அந்த அளவில் அதை விமர்சிச்சுட்டா அது பிரச்சனை இல்லை. தினேஷ் பண்ணாலும் சரி, அஸ்வத் பண்ணாலும் சரி, அந்த டேங் ஜோக்ஸஸோட லிமிட்டேஷன்ஸ் என்ன. அப்போ இங்கே என்னன்னா ஃபயாஸ் ஹுசேன் அந்த நபர் பேசுறது. இப்போ ஃபயாஸ் ஹுசேன் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு லிபரல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம். அவர் அவரோட பழைய இதில் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை குறித்து கூட பேசியிருப்பார் மோசமாக. அப்போ இதை பொறுத்து அறிஞர் அண்ணாவை குறித்து பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அப்போ அவரை முஸ்லீமான்னு கேட்டால் கூட முஸ்லீம்னு சொல்ல முடியாது.
இல்லை, அது ஓகே பிரதர். இப்போ டேங் ஜோஸ்ன்ற பேரில் இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
இல்லை அவரோட
இந்த மாதிரி அண்ணா அவர்களை பற்றியோ இல்லை முஸ்லீம் கம்யூனிட்டியை பற்றியோ இல்லை பெரியார் அவர்களை பற்றியோ பேசுகிறத ஏற்றுக்கலாமா?
இல்லை அப்போ அதுதான். அப்போ நம்ம டேங் ஜோக்ஸஸை ஏற்றுக்கலாமா கூடாதான்றது செகண்ட் டிபேட்டு. டேங் ஜோக்ஸஸ்னால் என்னன்னே புரியாத ஒரு தேர்ட் ஒரு மூன்றாம் உலக நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இங்கே சாதி பிரச்சனை, மத பிரச்சனை, அதுக்கப்புறம் சமூக ரீதியான ஏற்றத்தாழ்வு, வர்க்க பிரச்சனை, இவ்வளவு சிக்கலான இல்லை க போதுமான கல்வி அறிவு இல்லாத இல்லை கல்விகளை கொடுக்க முடியாத ஒரு சிஸ்டம்குள்ளெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஒரு நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த இடத்துல டேங் ஜோக்ஸஸ்னால் நீங்கள் சூமி வண்ண காவியங்கள் வந்து அந்த எஸ்விகேன்ற அந்த தரப்பு வந்து நேற்று ஃபயாஸ் ஹுசைனுக்கு எதிராக ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தாங்க. என்னென்னா வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதத்திற்குள்ளாலேருந்து வருது அப்படின்னு போடுறாங்க. இப்போ இந்த பசங்க மேலே கேசஸ் இருக்குது, சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம் அந்த சூமி வண்ண காவியங்கள். அந்த பசங்க வெவ்வேறு கம்யூனிட்டிஸை சேர்ந்தவங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த டேங் ஜோக்ஸஸ் வந்து எந்த இதுக்குள்ளாலேருந்து வருது? இப்போ அந்த ஃபயாஸ் ஹுசேன் பேசுனது பெரியாரை பற்றியான ஒரு அவதூறு. அப்போ அந்த அவதூறை முதல் முதலில் உருவாக்கி விட்டது யார் தமிழ் சமூகத்தில் அப்படின்னு பேசினா அது திமுகக்குள்ளால தான் போகும். பெரியாரை குறித்த அந்த அவதூறை முதல் முதலில் தொடங்கி வச்சது யாருன்னா திமுகவுக்குள்ளால தான் அந்த அவதூறு போகும். அந்த டிபேட்குள்ள நம்ம போக தேவையில்ல. அப்போ அந்த அவதூறு வந்து கா எழுபது எழுபத்தஞ்சு வருஷமாக அது இருக்கக்கூடிய, பெரியார் காலத்திற்கு பின்பும் இருக்கக்கூடிய ஒரு அவதூறு அது. இப்போ அந்த அவதூறு வந்து எல்லா எல்லா கட்சிகள்லையும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறாங்க, எல்லா கட்சிகளில் இருக்கக்கூடிய அதிமுக பேசுது. அப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு பொது புத்தி அது. அந்த பொது புத்தியை ஒரு முஸ்லீம் பேசுகிறான், முஸ்லீம் பேரில் இருக்கிற ஒரு பையன் பேசுகிறான். இப்போ பேசுறதன் வழியாக அவனுக்கு வந்து நேற்று நெல்சன் சேவியர் இப்போ ஒன்று இந்தியாவில் இருந்தார், முன்னாடி நியூஸ் செவன்லாம் இருந்த ஒரு ஊடகவியலர், அவர் ஒன்று பெரிய ஒரு ரைட்டப் ஒன்று போகிறாரு. இப்போ கண்ணியமிகு காகிதம் இல்லை வளர்ந்த, அதாவது பிறந்த சமூகத்தில் நீங்கள் வந்து இதெல்லாம் போட்டுறீங்களா, அது இப்படிலாம் பேசலாமா? இந்த அப்போ நான் நெல்சன் சேவியருக்கு என்ன பர்சனலாக தெரியும், அவருக்கும் தெரியும். நான் இந்த பேட்டி வழியாகவே சொல்கிறேன், அவர் கூட இருக்கிற அண்ணாவின் சமூகத்தை சேர்ந்த பசங்க தான் எஸ்வி கேக்குள்ளால இருக்கிறானுங்க. அறிஞர் அண்ணாவின் சமூகத்தை சேர்ந்த அந்த பசங்க இருக்காங்க. அப்போ அவங்க கிட்டலாம் போயிட்டு நீங்கள் அறிஞர் அண்ணா பிறந்த மண்ணிலிருந்து நீங்கள் எப்படிலாம் பேசலாமா, இவ்வளவு முஸ்லீம்களை குறித்து இவ்வளவு இழிவாக பேசலாமா, ஜீசஸை குறித்து இவ்வளோ இழிவாக பேசலாமா? அப்போ நீங்கள் டேங் ஜோக்ஸஸோட வரையறையே என்னன்னு தெரியாமல் அப்போ அதில் முஸ்லீம் பேர் அவ்வளோதான் வச்சுட்டு கண்ணியமிகு காகிதம் இல்லை பிறந்த மண்ணிலிருந்து நீ இப்படி பேசலாமா? அப்போ நான் திருப்பி கேட்கலாமா, நாளைக்கு நெல்சன் சேவியர் ஏதாவது ஒன்று பேசிட்டா, நெல்சன் சேவியர் நீங்கள் வந்து போப்பாண்டவரோட இதுலேருந்து நீங்கள் இப்படி பேசலாமா? போப்பின் வழி அவங்க பேரை வச்சுக்கிட்டு நான் பேச முடியுமா?
கரெக்ட். ஒருத்தவங்களோட கருத்தை அதற்கு நம்ம என்ன வேணா விமர்சனம்
கருத்தை கருத்தாக பார்க்கணும், இல்லை அந்த அவங்க பேசுகிற அவங்க இருக்க இயங்கக்கூடிய தளத்தோட லாஜிக்ஸோட பொருத்தி பார்த்து பேசுகிறது வேற. அப்போ நேற்று நடந்த அந்த ட்விட்டரோ இல்லை மற்ற சோஷியல் மீடியாஸ்லேயும் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கெல்லாம் வந்து நார்த் இந்தியாவில் விட்டுருக்கணும்டா, இது வந்து பெரியார் பிறந்த மண், உங்களை எல்லாம் வந்து பிஜேபிக்காரன் அடிப்பான்.
இல்லை, இந்த நார்த் இந்தியாவில் விட்டுருக்கணும், பிஜேபிக்காரன் அடிப்பான் இப்படின்ற ஒரு மனநிலை, அந்த ஒரு படுகொலைகளை ஆதரிக்கின்ற மனநிலையை தான் நான் பார்க்குறேன்.
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது. அதே டோனில் இன்னும் பல ட்வீட்ஸ் இருக்குது, பல இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, Twitter ஸ்பேசஸ்லேயும் இருக்குது, பல மோசமாக. அப்போ நீங்கள் இன்டாலரன்ஸாக இப்போ மதவாதிகள்கிட்ட இவங்க சொல்லுவாங்கல்ல, எனக்கு ம இறை நம்பிக்கை இருக்குது, ஆனால் இவங்க மதவாதிகள்கிட்ட மத குருத்துவவாதிகள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, சகிப்புத்தன்மையோடு இருங்க, கருத்து சுதந்திரம் முக்கியம், அப்போ எல்லா கருத்தையும் எல்லா கடவுளையும் விமர்சிக்க எல்லோருக்குமே உரிமை இருக்குது அப்படின்னு ஒரு வாதம் சொல்லுவாங்க. நீங்கள் ஏன் கடவுளை சொல்லிட்டா இப்படி பொங்குறீங்க? அப்போ நீங்கள் ஏன் பெரியாரை சொல்லிட்டா அப்புறம் பெரியார் என்ன புனித பசுவா? இல்லை இல்லை, பெரியார் ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல்வாதி அவர் அரசியலை பேசியிருக்கிறார், அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கருத்துக்களை கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, பேசுங்க.
அவருடைய கருத்துக்களை.
இப்போ நீங்கள் அவரை சொல்லிட்டதுனாலே வந்து ஒன்று அவர் அந்த பையன் பேசின அந்த ஷோஸ் ஒன்று கேன்சல் ஆகிருக்கு. அது இல்லாமல் வந்து பேர் என்ன, அந்த ஷோ நடந்த இடத்தோட ஃபோட்டோவெல்லாம் போட்டு மிரட்டுறாங்க.
விஷயம் என்னென்னா, அந்த கருத்தை நீங்கள் கருத்தை எதிர்கொண்டுட்டு இல்லை அந்த பையன் சொன்ன அந்த பையன் பேசினா தப்பு தான், அப்போ நீங்கள் அது இல்லைப்பா இப்படி கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போகலாம். ஆனால் அந்த பையன் பேசின கருத்து ஏதோ இஸ்லாமிய அடி வேல்யூஸ்லேருந்து விழுமியங்கள்லேருந்து வந்து இந்த கருத்தை வந்து சொல்லி பெரியார் மீது சொன்ன மாதிரி ஒரு சித்தரிக்கிறாங்க. இன்னொன்று, அரசியல் ரீதியாக உங்களையெல்லாம் திராவிடம் தான் வாழ வைத்தது. இன்னும் வாழ வச்சதுன்னா நீங்கள் என்ன தேவதூதர்களா வாழ வைக்கிறதுக்கு? அப்போ ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டமில் நீயும் நானும் எல்லாரும் வாழ்கிறோம். இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம்குள்ளே நீயும் ஓட் பண்ணுற, நானும் ஓட் பண்ணுறேன். இந்த சிஸ்டம் எல்லாருக்குமான ஷேரிங்கான ஒரு சிஸ்டம் இது.
இது கடந்த ஒரு வாரமாக நம்ம இதை ஒரு மூணு தடவை நாலு தடவை பேசியிருப்போம். armstrong கொலை வழக்கில் எடுத்துட்டாலுமே அதை பண்ணவங்க இந்த கம்யூனிட்டி தான் அப்படின்ற அந்த கம்யூனிட்டி பேஸ்டில் வைக்கிற விமர்சனங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒடுக்கப்படுற சமூகம், அது தலித்துகளாக இருந்தால் இப்போ தலி armstrong கொலையில் தலித்துகள் தான் பண்ணிட்டாங்க ஒடுக்கப்படுறவர்கள் அப்படின்னு இவங்களா சித்தரிக்கிறாங்க. அதில் தலித்து தான் இருக்கிறானான்னு தெரியல. இன்னும் பதினொ பதினோரு பேர் இருக்கிறாங்க armstrong கொலையில், பதினோரு பேரும் தலித்தான்னு தெரியல. இல்லை தலித் தலித்துக்காக தான் கொலை பண்ணுவானான்னு தெரியல. அது ஒரு கூலிப்படை, கூலிப்படைக்கு சாதியை கற்பிக்கிறாங்கல்ல. இப்போ இந்த இடத்துல அந்த பையன் ஒரு லிபரல் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பையன், ஒரு லிபரல் ஏத்திஸ்ட் பொசிஷனுக்குள்ளால இருக்கக்கூடிய பையன் தான் ஃபயாஸ் ஹுசேன். அவனோட எல்லா இதையும் வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அவனை வச்சுக்கிட்டு ஒரு ஒட்டுமொத்தமாக முஸ்லீம் கம்யூனிட்டியை வந்து அடிக்கிறது, ஒட்டுமொத்தமாக நீங்கள்லாம் வந்து இப்படி இருக்கலாமா, உங்களை எல்லாம் நாங்கள் வந்து இது பண்ணலாமா? இன்னைக்கு இந்தியாவில் பிஜேபிக்கு ஓட்டு போட்டது இடைநிலை சாதிகள், முஸ்லீம்கள் ஓட்டு போடலை. இப்போ உங்க உன உனக்கெல்லாம் மாரல் வேல்யூஸ் முதல்ல இருக்கா? நீங்களாம் மாரல் பாலிசிங் பண்ண, அதாவது தடி எடுக்கிறதுக்கு, சென்னை பாஷையில் சொன்னால் தடி எடுக்கிறதுக்கெல்லாம் உனக்கு ரைட்ஸ் இருக்கா? அதாவது போலீஸ் வேலை, கல்ச்சுரல் போலீசிங் வேலை பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கா? தமிழ்நாட்டில் குடிக்கிற தண்ணியில் பீய கலந்துக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் முஸ்லீம்களுக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. பெரியாரை பற்றி யாதோ ஒரு லிபரல் வந்து சொல்லியிருக்கிறான். அவனை அந்த பொசிஷனில் திட்டுங்க, எதிருங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. அதற்காக ஒட்டுமொத்தமாக முஸ்லீம் கம்யூனிட்டியே இப்படி தான் அப்படின்ற மாரல் போலீசிங் பண்ணுறது இருக்குல்ல. மாரல் போலீசிங் பண்ணுறதுக்கு ஓபிசி இந்துக்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. அப்போ நீங்கள் armstrong கொலை வழக்குலையும் இப்போ பார்த்தீங்கன்னா இதே தான், தலித்துகள் மீது தலித்துகள் தான் குற்றம் பண்ணாங்க.
இப்போ இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த உண்மையான குற்றவாளிகள் இவர்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த. ஆனால் இப்போ நேற்று திருவேங்கடம் முக்கிய குற்றவாளி ஏவன் அவர் தான் மூளையாக செயல்பட்டு அது அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே armstrong கை சுற்றி வாட்ச் பண்ணது அவர் தான். அவரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது இந்த சந்தேகம் இன்னும் வலுப்பெறுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ நம்ம இப்போ இந்த டிஸ்கஷன் முன்னாடி பேசின ஃபயாஸோட டிஸ்கஷன், இந்த டிஸ்கஷன்ஸ்க்குமான ஒரு கனெக்டிங் பாயிண்ட்ஸ் இருக்குல்ல. அது என்னென்னா, நம்ம ஒரு சிவில் சொசைட்டிக்குள்ளால இருக்கிறோம். ஒரு குடிமை சமூகத்திற்குள்ளால இருக்கும்போது நம்ம லீகல் ப்ராசஸிங்குள்ளால தான் எல்லாத்தையும் டீல் பண்ண வேண்டியது இருக்குது. நாமளே இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ போலீஸ் கொடுத்தது வந்து ஒரு பொது உளவியல், ஏற்கனவே இருக்கக்கூடிய பொது உளவியலை ஒரு சாந்தப்படுத்துறதுக்கும் அதை வந்து கூல் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை தான் வந்து ஒரு என்கவுண்டர் போட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் ஒரு பாலியல் வல்லுறவு வழக்கில் வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்க. மக்கள் எல்லாம் கொண்டாடுவாங்க, பூ போட்டு இதெல்லாம் கொண்டாடுவாங்க.
இப்போ அதே தான் வந்து இந்த குடிமை சமூகத்திற்குள்ளால இருக்கிறோம். இவங்க வந்து அது கோர்ட்டுக்கு போட்டும் கோர்ட்டுக்கு போட்டும் புலன் விசாரணை நடக்கட்டும், அவர் தான் குற்றவாளியாக ஏன் பண்ணார், என்ன காரணத்துக்காக பண்ணார், இதெல்லாம் தெரியணும். அந்த பத்து பேர் என்ன காரணத்துக்காக யார்கிட்ட காசு வாங்கினாங்க, இல்லை என்ன நோக்கத்துக்காக பண்ணாங்க, இல்லை ஆருத்ராவா, இல்லை பிஜேபியா, இல்லை வேறு ஏதோ ஒரு காரணங்களா, இல்லை வேறு ஏதோ ஒரு காரணங்கள்லாம் இருக்குதா அப்படின்றது நீதிமன்றத்துக்கு கீழே தான் போகணுமே தவிர இப்போ சென்னை காவல்துறை வந்து கிரேட்டர் சென்னை போலீஸ் கிட்ட சிபிசிஐடிக்கு போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கிரேட்டர் சென்னை போலீஸ் வந்து ஏன் கஸ் கஸ்டடி எடுக்குது? அதுவும் காலையில் அஞ்சரை மணிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
இல்லை, அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்களே, போலீஸ் தரப்புல இருந்து எல்லாரையும் தனித்தனியாக விசாரிக்கிறோம், இவர்கள் யார் யார் கண்ணிலையாவது பட் இல்லை வேற ஏதாவது பிரச்சனையாக ஆயிருக்கலாம்ல.
காலையில் அஞ்சரை மணிக்கு என்னங்க தூ
ஏன்னா armstrong அவர்களோட கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகள்.
பிஎன்எஸ்ல இப்போ புதுசாக வந்த சட்டத்தில் பிஎன்எஸ்ல காப் போட்டு கூட்டிகிட்டு போகலாம், கை விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போகலாம். காலைல அஞ்சரை மணிக்கு அவங்க போலீஸ் காட்டின ஃபுட்டேஜ் தான். எனக்கும் போலீஸ் வந்து மீடியாவில் காமிச்ச ஃபுட்டேஜை தான் நானும் பார்க்குறேன். ஆள் அரவமற்ற ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகிறாங்க. தமிழ் சினிமாவில் நடந்த அதே ஸ்கிரிப்ட் மாதிரி அந்த கையில் ஒரு கான்ஸ்டபிள் ஏட்டையை சுட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டை தான் வந்து நரேட் பண்ணுறாங்க. எதிரி வந்து போனால் அவர் வந்து ஒன்று கடிக்க போனார், போகிற இடத்துல ஏதோ ஒரு துப்பாக்கி இருந்துச்சு, போலீஸ் காவலில் இருக்கிறவர் அவர், அது சிபிசிஐடிக்கு போயிருச்சுன்றாங்க. அப்புறம் ஏன் கிரேட்டர் சென்னை போலீஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற? சிபிசி ஒன்று ஒன்று சிபிஐ விசாரணை தேவைன்னு மாயாவதி சொல்கிறாங்க. அதையும் வந்து லெத்தாஜிக்காக வந்து நீங்கள் வந்து சிபிஐ விசாரணையெல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு பொதுச் செயலாளர் பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் வந்து இந்த இந்த பார்வையை நம்ம வேறு இடத்துக்கு திருப்பணும்னா, முதல் நாள் ஒரு ஃபுட்டேஜ் வருது கொலை நடந்தோன்னே, அப்புறம் வந்து இந்த என்கவுண்டர் நடந்தோன்னே ஒரு கலரிங் பண்ண ஒரு ஃபுட்டேஜ் வந்து எல்லா மீடியாஸ்லேயும் வருது. அப்போ ஒரு கோர்ட்டு ப்ரொசீஜர் போகணும், புலன் விசாரணை போகணும். அப்போ இதெல்லாமே இந்த வீடியோஸ் எல்லாமே மக்கள் மனநிலைக்குள்ளால என்ன மன மாற்றத்தை உருவாக்குது, என்ன சொல்ல வரான்?
நீங்க எதற்காக இதை, அதுவும் கரெக்டாக என்கவுண்டர் செஞ்ச உடனே அந்த சிசிடிவி
அப் என்கவுண்டர் செஞ்சோன்னு வருது, முன்னாடி ஒரு ஃபுட்டேஜ் வருது சிசிடிவி, இவங்க தான் பண்ணாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வெளியே இப்போ நாம் நியூஸ் சேனல்ஸில் பேசுகிறோம், அதில் பேசுகிறோம், இதில் பே எல்லாத்துலேயும் பேசுகிறாங்கல்ல எல்லாரும். இப்போ ஒரு பொது உளவியல பொது கருத்தை வந்து உருவாக்குறாங்க, இவங்க தான் பண்ணாங்க.
இல்லை, இப்போ முதல் ஃபுட்டேஜில் நம்ம எட்டு பேர் தான், யார் யாருன்னே நம்மளால் அவங்கள ரெகனைஸ் பண்ண முடியல. இப்போ ஒருவேளை இந்த ஃபுட்டேஜை முன்னாடியே போலீஸ் தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தா மீதம் இருக்கிற குற்றவாளிகள் தப்பிக்கிற வாய்ப்பு இருக்கும்ல, அதனால தானே லேட்டாக விட்டுருக்கலாம்.
இல்லை பப்ளிக்கு ஏன் விடணுங்க? நீங்கள் போயிட்டு ஒரு க உங்கள் கார் தொலைஞ்சு போச்சுன்னு பக்கத்தில் வாசலில் ஒரு டூ வீலர் வச்சுருப்பீங்க, டூ வீலர் தொலைஞ்சு போச்சுங்க யாருன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு கொடுங்க. அவங்க ஒரு சிசி இந்த ஏரியாவில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, கவர்மெண்ட்டோடதும் இருக்குது. அதை வாங்குறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும், அவ்வளோ சீக்கிரம் தரமாட்டாங்க.
இல்லை, எல்லாருமே இப்போ முக்கிய தலைவர்கள், தொல் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், செல்வ பெருந்தகை அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் குற்றவாளி இல்லை, இவங்க இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இவங்க செஞ்சவங்களே இல்லை, சும்மா கொண்டு வந்து ஃபேக்காக வந்து சரணடைய வச்சிருக்காங்க, இந்த மாதிரியான நிறைய கருத்துக்கள் வந்ததில்லை. அதனால இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் தானே இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்.
சரி, அது நீதிமன்றம் தான் தீர்ப்பளிக்கணும் தவிர நாமெல்லாம் வந்து ஒரு குடிமை, அதுதான் சொல்கிறேன் நான் தெளிவாக சொன்னேன், குடிமை சமூகத்திற்குள்ளால இருக்கிறோம், லீகல் ப்ராசஸ் இருக்குது. இங்கே ஜுடிஷியரி தான் வந்து இது ப்ளே பண்ண முடியும். அவர்கள் தான் தீர்ப்பு கொடுக்க முடியும். போலீஸுக்கே கூட முழு அதிகாரம் கிடையாது, நீதிமன்றத்திற்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. ஏன் பொலிட்டீஷியன்ஸ்க்கோ ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கோ கூட அதிகாரம் இல்லை, நீதிமன்றத்திற்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. அது புலன் விசாரணை போட்டும் அவங்க என்ன காரணத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து கடுங்காவல் தண்டனை கொடுங்க, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுங்க, ஏதோ ஒன்று கொடுங்க. ஆனால் என்கவுண்டர் பண்ணுறது வந்து அது வந்து எந்த வகையிலையுமே சரியில்லை. வேற ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு அவங்க என்கவுண்டர் பண்ணுறாங்க. என்ன விஷயத்தை மறைக்கிறதுக்கு என்கவுண்டர் பண்ணுறாங்க? இப்போ நாளைக்கு இன்னும் பத்து பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து இருப்பாங்களா இல்லையா? இவங்க பண்ணுறது போகிற போக்க பார்த்தா அப்படி தான் தெரியுது. இப்போ என்கவுண்டரை நீங்கள் ஆதரிச்சிங்கன்னா எல்லா எல்லாத்துக்குமே போலீஸ்கிட்ட நம்ம பவர் கொடுக்க முடியாது. போலீஸ்கிட்ட நீங்கள் வந்து போலீஸ் ஒருத்தர் மீது அடிக்கிறதுக்கே வந்து அனுமதி கிடையாது. இவர் இப்போ கமிஷனர் பொறுப்பேற்றுக்கிட்ட அருண் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பேசுவேன். அவன் என்ன மொழியில் அவன்கிட்ட பேச முடியும்? ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அதை தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, நியூஸில் வந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். ரவுடி என்ன மொழியில் பேசுவான்? எல்லாருக்குமே ரவுடி என்ன மொழியில் பேசுவான்? பொறுக்கித்தனம் பண்ணுவான், அடிதடி பண்ணுவான், இதான் பண்ணுவான். அதை தான் போலீஸ் பண்ணுமா? ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பேசுவோம்னா அப்போ நீங்கள் பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார்கள் அப்படின்லாம் நியூஸ் வருதுல்ல. இதெல்லாமே ஒரு கொண்டாட கூடாதது. அவங்க தண்டிக்கப்படணும். அதுக்கான மொத்த கான்சிக்வன்ஸையும் எல்லா பிரச்சனையும் என்ன நடந்துச்சு, ஒரு தலைவர் கொல்லப்படுறாரு, தலித் பௌத்த தலைவர் கொல்லப்படுறாரு தமிழ்நாட்டில், அதற்கான காரணம் என்ன, யார், என்ன பின்புலம் என்ன, இல்லை வேறு ஏதாவது ஒரு பண விவகாரங்கள் இருக்கா, இல்லை பொலிட்டிக்கல் காரணங்கள் இருக்கா, சாதிய காரணங்கள் இருக்கா, இது எதையுமே தெரியாமல் நான் ஒரு இந்த பொது பொது உளவியலை வந்து குளிர் வைக்கிற மாதிரியான செயல்பாடு இந்த கன்ஷாட்டை வந்து பண்ணிட்டதுனால போலீஸ் நல்லவங்கன்னு ஆகிடுமா? அவங்க எழுதுகிற ஸ்கிரிப்டே எல்லாருக்கும் தெரிஞ்ச, தமிழ் சினிமா பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்கிரிப்டை எழுதுறாங்க. அது ஒன்றும் புது ஸ்கிரிப்ட் கூட கிடையாது. அப்போ நீதிமன்றத்திற்கு நீங்கள் போகலை, புலன் விசாரணை செய்யலை, எதுவுமே செய்யாமல் போலீஸ்கிட்ட வந்து தீர்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது. அதை கொடுத்தீங்கன்னா அப்போ மனித உரிமை ஆணையம் எதுக்கு இருக்குது?
எப்படியும் கண்டிப்பாக என்கொயரி நடக்கும்ல இதுலேயும்.
அது அப்படியே என்கொயரி நடந்துக்கிட்டே இருக்குமா? இவங்க வாட ஷூட் பண்ணிக்கிட்டே போவாங்களா? என்ன காரணம்னு தெரியணும்ல, என்ன பொலிட்டிக்கல் ரீசன், என்ன மோட்டிவ் என்ன இருக்குது? அப்போ அவர் வந்து இங்கே வந்து பௌ பௌத்த விகார்களுக்கு வந்து ஃபண்ட் பண்ணியிருக்கிறார். யார்? armstrong. பௌத்த ஊர்வலங்கள் நடந்திருக்குது. அவர் பௌத்தராக தான் இறந்துருக்கிறார் அண்ணல் அம்பேத்கரோட இதுலேருந்து. அப்போ பௌத்த அறவிழுமியங்களுக்கு எதிரான விஷயம்தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க செயல் வந்து பௌத்த அறவிழுமியங்களுக்கு எதிராக கூட, அவர் நம்பின பௌத்த அறவிழுமியங்களுக்கு எதிராக கூட இருக்குது. அவர் பௌத்தராக தான் இறந்தார் அம்பேத்கர் சொன்னபடி. அப்போ இவங்க சொல்கிற இடம் எங்கே இருக்குது? அப்போ நீதி தான் வந்து நிலையானது. அப்போ நீங்கள் இன்ஸ் ஒரு நம்ம வந்து ஒரு மிருகத்தனமாக வந்து ஒருத்தனை கொல் கொல்றதன் வழியாக நம்ம வந்து பார்பேரிக் சொசைட்டியில் வாழல. என்னை அடிச்சுட்டான், வைலன்ஸ்க்கு வைலன்ஸ், அதாவது பழி வாங்குதலுக்கு வந்து இல்லை. அப்போ நீதி என்ன அப்படின்றது இருக்குது. அப்போ அதோட சூ இந்த கொலை நடக்கிறதுக்கான அந்த சூழலை ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து கண்டறிஞ்சு இனம் கண்டு அதை மக்கள் மத்தியில் பேசு பொருளாக்குனா மட்டும்தான் இந்த குற்றங்கள் முழுதாக குறையுமே தவிர, நீங்கள் மிருகத்தனமாக ஒரு பார்பேரிக்காக என்னை நீ அடிச்சுட்டு நான் உன்னை திருப்பி அடிக்கிறேன், இல்லை உன்னை திருப்பி நான் கொல்றேன், இல்லை நான் போலீஸை வச்சு ஸ்டேட்டை வச்சு கொல்ற அப்படின்றது எப்படி சரியா? நீ எத்தனை பேரை போடுவீங்க தமிழ்நாடு முழுக்க? கன்ஷாட்டில் போட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்பா. இவன் தான் பண்ணிட்டான், அவன் தான் பண்ணிட்டான், அவன் தான் பண்ணிட்டான். போலீஸ்கிட்ட எல்லாரும் போலீஸ்கிட்டையும் கன் இருக்குது. போலீஸ் இப்போ நீங்கள் நானும் தப்புன்னு நினச்சிட்டு ரோட்டில் போயிட்டுருக்குறோம். ஒரு விஷயம் நமக்கு கண்ணு முன்னாடி தெரியுது தப்புன்ட்டு, அதனால அவர் மேலே கை வச்சிட முடியுமா? கை வச்சா போலீஸ் வந்துருக்கு, அதுக்கு தான் போலீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கோர்ட்டை கூப்பிட்டு போவாங்க. அது தப்புன்னு தெரிஞ்சாவே இந்த ஸ்டேட்டுக்குள்ளால நம்மளால கை வைக்க முடியாது. அது வந்து ஒரு கும்பல் படுகொலை மாதிரியான, இந்த கேரளாவில் ஒரு கும்பல் படுகொலை நினச்சி ஒரு போய் ஒரு ஆள் வந்து பிரெட்டை திருடினாரு, பழங்குடி ஒரு பன் எடுத்தார், அதற்கு வந்து இங்கே வந்து அடிச்சே கொல்றானுங்க.
மது.
இன்னும் முஸ்லீம்கள் மீது இந்த நாடு முழுக்க லிஞ்சிங்ஸ் நடக்குது, தலித்துகள் மீது கும்பல் படுகொலைகள் நடக்குது. அது வேற வேற காரணங்களுக்காக. அப்போ நமக்கு எது தப்பு எது சரின்னு சொல்றதுக்கு தான் சட்டம் இருக்கே தவிர, சட்டத்தை நாம கையில் எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு தப்பு நியாயங்கள் இருக்குல்ல, நியாய தர்மம், நான் இண்டிவிஜுவலாக நான் நினைக்கிறது நீங்கள் நினைக்கிறதுன்படி ஒருத்தனை அடிச்சு கொள்வோன்னா அடிச்சு கொன்னுக்கிட்டே இருக்கலாம். போலீஸ் கூட ஒவ்வொரு போலீஸ்க்கும் வந்து உளவியல் ரீதியான ஆலோசனைகள் வழங்கப்பட வேண்டும், பணிச்சுமை இருக்குது அப்படின்னு வந்து காவல்துறை தான் சொல்கிறாங்க. அதிக அதிக நேரம் அவர்களுக்கு ஓய்வு இல்லை. டிப்ரெஷனில் ஏதாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஏதாவது பண்ணி தொலைச்சிட்டாருன்னா காவல்துறை தான் சொல்லுது தனக்கு வந்து வந்து டிப்ரெஷனில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது, லீவ் இல்லை, அவர்கள் குடும்பத்தோடு வந்து அவர்களால் வந்து இது பண்ண முடியல அப்படின்னு காவல்துறை தான் நமக்கே சொல்லுது. அப்போ ஒரு டிப்ரெஷனில் உள்ள ஆஃபீஸர் வந்து எதையா பண்ணி தொலைச்சிட்டாருன்னா இந்த மாதிரியான என்கவுண்டர்ஸ் ஆதரிக்கும் போது நாளைக்கு வந்து அவனை எனக்கு பிடிக்கலன்ட்டு இன்னொரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பண்ண மாட்டாருன்றதுக்கு என்ன கேரண்டி?
கரெக்ட்.
ஒரு கேரண்டி இல்லை.
பார்ப்போம், விசாரணைக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி பிரதர்.